போதகர் பால்யாங்கி சோவின் ஆரம்ப கால ஊழியமும் வெற்றியும். ஒரு சம்பவம் என்னுடைய ஞாபகத்திற்கு வருகிறது. அப்போதுதான் என்னுடைய ஊழியத்தை நான் ஆரம்பித்த நேரம். நான் என்னுடைய கூட்டங்களை ஒரு கூடார ஆலயத்தில் நடத்தி கொண்டு வந்தேன். அன்றைக்கு என்னுடைய காலை ஆராதனையில் நான் செய்த பிரசங்கம் அவ்வளவு வல்லமையாக இல்லை. கர்த்தருடைய பிரசன்னத்தையும் என்னால் உணர முடியவில்லை. நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போதே என்னுடைய வாய் தடுமாறினது. என்னுடைய எண்ணங்கள் சிதறிக் கொண்டிருந்தது. என்னுடைய பிரசங்கத்தை கேட்ட சபையாரும் தூங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆராதனை முடிந்தவுடன் எனக்கே ஒரு வெறுப்பு உண்டானது. இனிமேலும் தொடர்ந்து இந்த சபையில் பிரசங்கிப்பதில் அர்த்தமில்லை என்று எண்ணினேன். உண்மையாகவே என்னை ஆண்டவர் ஊழியத்திற்கு அழைத்தாரா? உண்மையிலே நான் ஒரு பிரயோஜனமுள்ள ஊழியம் செய்கிறேனா என்றெல்லாம் கலங்க ஆரம்பித்தேன். மன சோர்வுற்றிருந்ததினால் மத்தியான சாப்பாட்டை கூட என்னால் சாப்பிட முடியவில்லை. சரி, மாலை கூட்டமாவது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று எதிர்பார்த்து நன்றாக பிரசங்கிக்கும்படி இன்னொரு பிரசங்கத்தை ஆயத்தம் செய்தேன். மாலை நேரம் வந்தது. மாலை கூட்டம் உப்பு சப்பில்லாமல் போக ஆரம்பித்தது. என்னுடைய பிரசங்கமும் எடுபடவில்லை. அதோடு கூட என்மேல் இருந்த ஒரு தன்னம்பிக்கையும் எனக்கு இல்லாமல் போனது. அந்த இரவு வேளையில் நான் என்னுடைய படுக்கையில் உட்கார்ந்தேன். தூக்கம் எனக்கு வரவில்லை. ஒரு கம்பளி போர்வையை சுற்றி கொண்டு என்னுடைய கூடார ஆலயத்தில் உட்கார்ந்து தனிமையாக ஜெபிக்க ஆரம்பித்தேன். என் உள்ளமோ சோர்வடைந்து போயிருந்தது. என் ஜெபமும் வீண் வார்த்தைகளை அலப்புவதைப் போலவும் பிரயோஜனமில்லாதது போலவும் காணப்பட்டது. அப்போது திடீரென்று என்னுடைய அருகில் ஒரு சத்தம் கேட்கவே என்னுடைய கண்களை திறந்து பார்த்தேன். அங்கே ஊனமான ஒருவன் தன்னுடைய முழங்காலில் ஏராளமான காயங்களோடு கூட நான் இருந்த இடத்தை நோக்கி ஊர்ந்து வந்து கொண்டிருந்தான். ஏதோ அவன் ஒரு பிச்சைக்காரன், பிச்சை எடுப்பதற்காக வந்திருக்கிறான் என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். அவன் என்னிடம் வந்து, பாஸ்டர் எங்கே என்று கேட்டான். நான் தான் பாஸ்டர் என்று அவனுக்கு பதில் சொன்னேன். உடனே அவன் எனக்கு ஒரு வணக்கம் செலுத்திவிட்டு, பாஸ்டர், நீங்கள் எனக்காக ஜெபிக்க வேண்டும், நான் சுகமடைந்து செல்வதற்காக வந்திருக்கிறேன் என்றான். என்னை ஒரு தாழ்வு மனப்பான்மை பற்றி பிடித்திருந்தது. நான் யோசித்தேன், சரியாக பிரசங்கம் கூட பண்ணாத நான் இந்த மனுஷனுக்காக எப்படி ஊக்கமாக ஜெபிக்க முடியும்? இவன் எங்கே குணமாக போகிறான் என்று எண்ணினேன். என்றாலும் அவனோடு கூட பேச்சு கொடுத்தேன். நீ எங்கே இருந்து வருகிறாய் என்று கேட்டேன். அவன் சொன்னான், ஐயா, நான் சியோல் பட்டணத்திலுள்ள ரயில் நிலையத்தில் பிச்சை எடுத்து கொண்டிருந்தேன். அப்போது ஒருவர் என்னை உங்களுடைய ஆலயத்திற்கு வரும்படி வருந்தி அழைத்தார். நீங்கள் ஜெபித்தால் எனக்கு சுகமாகிவிடும் என்று சொன்னார் என்றான்.
அவனை தட்டி கழிக்க விரும்பிய நான் அவனை பார்த்து, நீ இன்னும் கிறிஸ்தவனாகவில்லையே, நீ பாவியாக இருக்கும்போது கர்த்தர் உனக்கு எப்படி சுகம் தருவார் என்று கேட்டேன். உடனே அவன் தன்னை தாழ்த்தி, ஐயா, நான் கிறிஸ்தவனாவது எப்படி என்று சொல்லிக் கொடுங்கள் என்றான். அப்போது நான் அவனுக்கு ஆண்டவருடைய இரட்சிப்பின் திட்டத்தை விளக்கினேன். அந்த வார்த்தைகளை அவன் கவனத்தோடும் கேட்டுக்கொண்டிருந்தான். இயேசு கிறிஸ்துனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிட ஆரம்பித்தான். கொஞ்ச நேரத்திற்குள்ளெல்லாம் அவனுக்குள் இரட்சிப்பின் சந்தோஷம் வந்துவிட்டது. ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தமாகிய பெதஸ்தாவினால் அவன் முற்றிலுமாக கழுவப்பட்டான். என்னை பார்த்து, ஐயா, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. நான் இப்போது ஆயத்தமாக இருக்கிறேன். நீங்கள் எனக்காக ஜெபித்து உடனடியாக எனக்கு சுகத்தை வாங்கி தாருங்கள் என்றான். நான் அவனுக்காக ஜெபிப்பதற்கு முன்பாக அவனுடைய கால்களை நோக்கி பார்த்தேன். அதிலே ஏற்பட்டிருந்த காயங்களால் அவனுடைய சதையெல்லாம் சிதறி போயிருந்தது. அந்த காயங்கள் பெரிதாயும் ஆழமாகவும் இருந்தது. இது எங்கே சுகமாகும் என்கிற அவிசுவாசம் என்னுடைய இருதயத்தை பற்றி பிடித்தது. நான் என்னுடைய கைகளை அவன் மேல் வைத்து ஜெபிப்பதற்காக பிரயாசித்தேன். என்னுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் ஒன்றும் வரவில்லை. என்றாலும் கஷ்டப்பட்டு, பரமபிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இந்த மனுஷனை குணமாக்கும் என்று ஜெபித்தேன். ஜெபித்துவிட்டு விசுவாசம் இல்லாமலேயே அந்த வாலிபனை பார்த்து, சரி, எழுந்து நிற்க முயற்சி செய் என்றேன். சரியாக அவனால் எழுந்து நிற்க முடியவில்லை. அவனுடைய கால்கள் இரண்டும் ஆடிக்கொண்டிருந்தது. உயிரற்ற ஒரு பொம்மையின் கால்களைப் போல அவைகள் விழுந்துவிட்டன. சரி, இங்கே உட்கார்ந்து கொள், நான் கொஞ்சம் தனியாக போய் ஜெபித்துவிட்டு இன்னும் கொஞ்சம் விசுவாசத்தோடு வருகிறேன் என்று நான் பிரசங்க பீடத்தை நோக்கி நடந்து சென்றேன். என்னுடைய உள்ளம் ஏமாற்றத்தினாலும் வெறுப்பினாலும் நிறைந்திருந்தது. நான் ஆண்டவரிடத்தில் முறுமுறுத்து, ஆண்டவரே, இந்த மனுஷனை ஏன் என்னிடத்திற்கு அனுப்பினீர்? என்னால் அவனுக்கு உதவி செய்ய முடியாது என்று உமக்கு தெரியுமே. இப்போது நான் என்ன செய்வது? உம்முடைய ஆழமான விசுவாசத்தை எனக்கு தாரும் என்று ஜெபித்தேன். அதன் பின்பு வேதத்திலே தேவன் சுகமளிக்கிறதாக கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வாக்கு தத்தத்தையும் என்னுடைய வாயினால் சொல்லிக் கொண்டிருந்தேன். என்னுடைய மூளையிலிருந்த ஞாபக சக்தியிலிருந்த பல வேத வசனங்கள் வந்து கொண்டே இருந்தது. அவைகளெல்லாம் வேதத்தில் உள்ள வசனங்கள் தான். ஒரு கிளிப்பிள்ளை சொல்வதைப் போல அவைகளை சொல்லிக் கொண்டிருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து நான் மீண்டும் அந்த வாலிபனிடம் வந்தேன். அவன் மேல் என்னுடைய கைகளை வைத்து, இயேசுவின் நாமத்தில் சுகம் அடைவாயாக, எழுந்து நடப்பாயாக என்றேன். அவனை தூக்கி எழுப்ப முயற்சித்தேன். அவனுடைய கால்கள் ஆடிக்கொண்டிருந்தது. அவனால் கொஞ்சம் கூட நிற்க முடியவில்லை. ஆகவே அவனை மீண்டும் உட்கார வைத்து விட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் இதில் உட்கார், நான் தனியாக போய் ஜெபித்து விட்டு வருகிறேன் என்றேன். நான் மீண்டும் ஆல்டருக்கு வந்தேன். ஆண்டவரிடம் கோபத்தோடு கூட, தேவனே, எனக்கு நீர் போதுமான விசுவாசத்தை தராவிட்டால் நான் இங்கேயே உட்கார்ந்து சாவதையே விரும்புகிறேன் என்றேன். பல மணி நேரங்கள் நான் அங்கே உட்கார்ந்தேன். பரிசுத்த ஆவியானவரை குறித்து யோசித்தேன். தேவனுக்கு காத்திருப்பதின் அவசியத்தை குறித்து தியானித்தேன். எனக்கும் அந்த வாலிபனுக்கும் இடையில் ஏராளம் ஒற்றுமைகள் இருந்தன. அவன் தன்னுடைய சரீரத்தில் உள்ள காயத்தினால் வியாதிப்பட்டிருந்தான். ஆனால் நானோ என்னுடைய ஆத்துமாவில் உள்ள சந்தேகத்தினால் வியாதிப்பட்டிருந்தேன். அவனுக்கு சரீரத்தில் நோய், எனக்கு ஆத்துமாவில் நோய். எனவே நான் பரிசுத்த ஆவியானவரை நோக்கி, நீர் ஏதாவது செய்து அன்றைக்கு பெதஸ்தா குளத்தின் தண்ணீரை கலக்கியது போல எங்களை கலக்கி ஒரு அற்புதத்தை செய்யும் என்று வேண்டிக் கொண்டேன். அப்போது திடீரென்று தேவனுடைய ஆவியானவர் என்மேல் விசேஷித்த விதமாக இறங்கினார். என்னுடைய உள்ளம் பரிசுத்த ஆவியால் மிகவும் அதிகமாக நிரப்பப்பட்டிருந்தது. என் விசுவாசம் பல மடங்கு அதிகமானது. பெதஸ்தா குளம் கலக்கப்படுவதை உணர்ந்தேன். வேத வசனங்கள் வல்லமையாய் உருவெடுத்தது. உலகத்தையே அசைத்து தள்ளிவிடுவதைப் போல அவ்வளவு பலமுள்ளவனானேன். இப்போது அந்த காயப்பட்ட மனிதனை குணமாக்குவது சாதாரண காரியமாக எனக்கு தென்பட்டது. ஆகவே அந்த ஆல்டரிலிருந்து புது பலத்தோடு புது வல்லமையோடு அந்த வாலிபனை நோக்கி நான் நெருங்கி வந்தேன். அந்த வேளையில் எங்களுடைய ஆலயத்தில் மூன்று திருடர்கள் வந்து ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கும், திருடி கொண்டு போகலாம் என்று வந்திருந்தார்கள். நான் அதை உணராமல் அந்த மூன்று பேரையும் பார்த்து, தயவு செய்து இங்கே வாருங்கள், இந்த மனுஷனை கொஞ்சம் பிடியுங்கள், நான் அவனுக்காக ஊக்கமாக ஜெபிக்கப் போகிறேன் என்றேன். அந்த வேளையில் அவர்கள் என்ன செய்வதென்று அறியாமல் என்னுடைய சொல்லுக்கு உடனே கீழ்ப்படிந்து ஊனமான அந்த வாலிபனை பிடித்து கொண்டார்கள். இயேசுவின் நாமத்தினாலே சுகமடைவாயாக என்று ஊக்கமாக ஜெபித்தேன். மட்டுமல்ல, அவனுடைய பக்கவாட்டில் ஓடினேன். மிகுந்த வல்லமையோடு கூட அவன் மேல் என் கையை வைத்து அழுத்தி ஜெபித்தேன். என்னுடைய சத்தத்தையும் என்னுடைய பலத்தையும் கண்ட அந்த ஊனமானவன் பயந்து நான் அவனை கொன்று விடுவேனோ என்று அலற ஆரம்பித்தான். ஐயோ, எல்லாருமாக சேர்ந்து என்னை கொல்கிறார்களே என்று சத்தமிட்டான். இந்த சத்தத்தில் அந்த மூன்று திருடர்களும் பயந்து ஓடிவிட்டார்கள். நான் அந்த வாலிபனை தூக்கி நிறுத்தினேன். அவனுடைய கால்கள் இன்னும் ஆடிக்கொண்டுதான் இருந்தது. ஆனால் என்னுடைய விசுவாசமோ மிகவும் வல்லமை உள்ளதாகவும் உறுதியாகவும் இருந்தது. அவனை தூக்கி என்னுடைய கைகளினால் பிடித்து கொண்டு இயேசுவின் நாமத்தினால் நடப்பாயாக என்றேன். அவனை ஒரு தள்ளு தள்ளினேன். அவனுக்கு என்ன நடக்கும் என்பதை பார்க்க விரும்பாமல் என் கண்களை மூடிக்கொண்டேன். திடீரென்று எனக்கு ஒரு சத்தம் கேட்டது.
என் கண்களை திறந்து பார்த்தபோது அந்த வாலிபனுடைய கால்கள் பெலன் கொண்டிருப்பதை பார்த்தேன். நாறிப்போய் புழு புழுத்து போயிருந்த பகுதியெல்லாம் இப்போது நன்றாக பரிபூரண சுகமடைந்தவனாக அந்த இடம் முழுவதையும் சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டிருந்தான். இதை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த அந்த மூன்று திருடர்களும் திரும்பி வந்தார்கள். தேவன் அந்த வாலிபனுடைய வாழ்க்கையில் செய்ததை முகமுகமாய் கண்டார்கள். தங்களை தாங்களே ஒப்பு கொடுத்து தங்களுடைய பாவங்களுக்காக அழுது தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டார்கள். அடுத்த வாரம் எங்கள் பகுதியில் உள்ள பிரபலமான டாக்டர் வந்து அந்த வாலிபனை சோதனை செய்து கர்த்தர் அவனுக்கு பரிபூரண சுகம் கொடுத்ததை விவரித்தார். அந்த அற்புதத்தால் அந்த டாக்டரும் ரட்சிக்கப்பட்டு ஒரு கிறிஸ்தவரானார். மட்டுமல்ல, அந்த மூன்று திருடர்களும் ரட்சிக்கப்பட்டு வேதாகம கல்லூரிக்கு போய் படித்து கொரியாவில் முக்கியமான ஊழியக்காரர்களாக விளங்குகிறார்கள். கிறிஸ்து வெறும் மார்க்க ஸ்தாபகர் மட்டுமல்ல, ஏதோ ஒரு சன்மார்க்க நெறிகளை புகட்டுகிறவர் மட்டுமல்ல, தத்துவ ஞானங்களை பேசிவிட்டு செல்கிறவரும் அல்ல. அவர் ஜீவனுள்ள தேவன். முப்பத்தெட்டு வருட காலமாய் பெதஸ்தா குளத்தருகே படுத்திருந்த அந்த மனுஷன் சுகம் பெற்றுக்கொண்டது போலவே நீங்களும் இன்றைக்கு அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம். பெதஸ்தா குளத்தண்டை கிடந்த மனுஷன் பலமுறை அந்த குளம் கலக்கப்படுவதை பார்த்தும் கூட அவனை குளத்தண்டைக்கு செல்வதற்கு தனிப்பட்ட ஆள் இல்லாதபடியினால் சுகமடைய இயலாதவனாகவே வாழ்ந்து வந்தான். இயேசு அவனுடைய வாழ்க்கையில் வந்தபோதோ அவனுடைய கையை பிடித்து எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன தேவனுடைய வார்த்தைகள் அவனுடைய இருதயத்தை தேவதூதன் தண்ணீரை கலக்குவதைப் போல கலக்கினது. அவனுக்கு விசுவாசத்தை கொடுத்து அவனுக்கு தேவையான அற்புதத்தை அவன் பெற்றுக்கொண்டான். பரிபூரண சுகமடைந்தான். அந்த பெதஸ்தா குளத்தின் கரையில் காத்திருந்தவர்கள் பொறுமையானவர்கள். அதே நேரத்திலே தண்ணீர் கலங்குவதற்காக விடாமுயற்சியோடு காத்திருக்கிறவர்கள். அந்த பெதஸ்தா குளத்தை தேவதூதன் வந்து கலக்கும் வரையிலும் அந்த வியாதியஸ்தர்கள் எல்லோரும் பொறுமையோடு காத்திருப்பார்கள். அதுபோலவே பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தை நிரப்பி நம்முடைய ஆத்துமாவை பொங்கச் செய்யும் வரையிலும் நாம் காத்திருக்க வேண்டியது அவசியம். அந்த பெதஸ்தா குளத்தின் தண்ணீர் மற்ற வேளைகளிலெல்லாம் சாதாரணமானதுதான். அந்த தண்ணீரினால் சிலர் முகம் கழுவுவார்கள், கை கால்களை எல்லாம் அலம்புவார்கள். அப்போதெல்லாம் அந்த தண்ணீர் சாதாரண தண்ணீராகத்தான் இருக்கும். ஆனால் எப்போது தேவதூதன் இறங்கி கலக்குகிறானோ அந்த வினாடியில் தானே அந்த தண்ணீர் அற்புதங்களை செய்கிற வல்லமை உள்ளதாக மாறிவிடுகிறது. ஆலயத்திற்கு வந்து தேவனுடைய செய்தியை கேட்கும்படி விசுவாசிகள் வருகிறார்கள். பல வேளைகளில் அவர்களுக்கு அந்த பிரசங்கங்கள் எல்லாம் வேதத்தில் உள்ள அர்த்தத்தையே அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறது.
வேதத்தில் உள்ள வாசித்து புரிந்து கொள்ளக்கூடிய பகுதிகளைத்தான் பிரசங்கியார் விவரித்து பிரசங்கிக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தை நம்முடைய அறிவிற்குரியதாக இருக்கும்போது அது லோகாஸ் என்று அழைக்கப்படுகிறது. அதே வேளைகளில் அதே வார்த்தை பரிசுத்த ஆவியானவரால் நமக்கென்று வாக்குத்தத்தமாக வருகிற பொழுது அது வல்லமை உள்ளதாக விளங்குகிறது. அந்த வல்லமையுள்ள வார்த்தைக்கு ரேமா என்று பெயர். விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இதிலே தேவனுடைய வார்த்தை என்ற பகுதிக்கு ரேமா என்ற சொல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கு கொடுக்கப்படுகிற ஒரு குறிப்பிட்ட வாக்குத்தத்தமாகும். போதித்த வார்த்தை அறிவை உண்டு பண்ணுகிற லோகாசாக இருந்தாலும் சில வார்த்தைகள் நமக்கென்று வல்லமையாக வந்து நமக்கு விடுதலையை தருகிறது. அதுதான் ரேமா. நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுக்கு எண்ணத்தில் வேத அறிவு உண்டாகிறது. பின்பு நீங்கள் ஜெபத்தோடு அதை தியானிக்க ஆரம்பிக்கிறீர்கள். திடீரென்று ஆவியானவர் நீங்கள் வாசித்த வேத பகுதியில் உள்ள ஒரு வேத வசனத்தின் மூலமாக உங்களுடைய இருதயத்தை பரவசப்படுத்துகிறார். அப்போது அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஜீவனுள்ளதாகவும் வல்லமை உள்ளதாகவும் உங்களில் கிரியை செய்கிறது. தேவன் அந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்தது மாத்திரமல்ல, அதை விரைவாக நிறைவேற்றுகிறவராகவும் இருப்பார். நீங்கள் எதிர்பார்க்கிற அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் உடனே நிகழ்ந்துவிடும். இன்றைக்கு உலகம் துரிதமாக முன்னேறுகிறது. இன்னும் வேகமாக, இன்னும் வேகமாக என்று சொல்லி நம்மை அவசரப்படுத்துகிறது. தீவிரமாய் நாம் செயலாற்ற வேண்டிய ஒரே நேரத்தில் இருக்கிறோம். பல வேளைகளில் நாம் கர்த்தரிடத்தில் வரும்போது கூட அவர் உடனடியாக நமக்கு பதில் தந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நாம் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே உடனடியாக என்னை குணமாக்கும், நான் எவ்வளவு பாடுபடுகிறேன், எவ்வளவு வேதனைகளை சகிக்கிறேன், உமக்கு வானத்திலும் பூமியிலும் சகல வல்லமையும் இருக்கிறது, ஆகவே இப்போது உடனடியாகத்தானே என்னை குணமாக்கி விடும் என்று கேட்கிறோம். ஜெபம் பண்ணி கண்களை திறப்பதற்கு முன்பாக தேவன் நம்மை சுகமாக்கி விட்டாரா என்பதை அறிய ஆவல் உள்ளவர்களாக இருக்கிறோம். உடனடியாக அப்படி சுகம் கிடைக்காவிட்டால் நாம் கோபமடைகிறோம், எரிச்சல் அடைகிறோம், ஏமாற்றம் அடைகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சுபாவம் உன்னில் இருக்கும் என்றால் தேவன் ஒருபோதும் உனக்கு உதவி செய்ய முடியாது. தேவனுக்கென்று ஒரு காலம் உண்டு. அவர் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாயும் செம்மையாயும் நடத்தி முடிக்கிறவர். அதுவரையிலும் நாம் பொறுமையோடும் அதோடு விடாமுயற்சியோடும் அவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். நாம் சுகமடைய வேண்டுமென்றால் இன்றைக்கு நாம் பிரயாணப்பட்டு எருசலேமுக்கு அருகில் உள்ள பெதஸ்தா குளத்திற்கு அருகில் செல்ல வேண்டிய அவசியமில்லை. அந்த வியாதியஸ்தனுக்கு செய்த அதே அற்புதத்தை இன்றைக்கும் உன் வாழ்க்கையில் செய்ய இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
நீங்கள் ஆலயத்திற்கு மீண்டும் மீண்டும் சென்று பல பிரசங்கங்களை கேட்ட வண்ணம் இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை எந்த அற்புதமும் நிகழாமல் இருக்கலாம். என்றாலும் மனம் சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் முதலில் ரட்சிக்கப்படுங்கள், பின்பு தேவனிடத்தில் காத்திருங்கள். மட்டுமல்ல, உங்களை ஆண்டவருக்கென்று ஜீவ பலியாக ஒப்புக்கொடுங்கள். அவருடைய நித்திய நோக்கத்திற்கு உங்களை தாழ்த்தி அர்ப்பணியுங்கள். நீங்கள் பொறுமையாக இருக்கிற அதே நேரத்தில் விடாமுயற்சியாக இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய இருதயத்தை தொடுவார். உங்களுடைய உள்ளம் அற்புதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாகும். உங்கள் அறிவில் உள்ள வேத வார்த்தைகள் ஜீவனும் வல்லமையும் உள்ளதாக உங்கள் இருதயத்தில் விசுவாசத்தை கொண்டு வரும். அப்போது ஆண்டவரிடத்தில் உங்களுக்கு தேவையானவற்றை தெரியப்படுத்துங்கள். ஆண்டவரே, என்னை சுகமாக்கும் என்று மன்றாடுங்கள். அப்போதுதானே தேவ வல்லமையால் உங்களுடைய பலவீனத்தை உதறிவிட்டு நீங்கள் எழுந்திருப்பீர்கள். உங்களுடைய நோயும் வியாதியும் மறைந்து போகும். உங்களை ஆரோக்கியமுள்ளவர்களாக தேவன் நடக்கச் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.